எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் அறிவகம் பார் சேனலுக்கு வரவேற்கின்றோம். தமிழ்நாடு அரசூழியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, ஏப்ரல் மாதம் 2024 உங்களுடைய மாத வருமானத்தில் இன்கம் டேக்ஸ் ஆனது ஆட்டோமேட்டிக்காக கால்குலேட் செய்யப்பட்டு மாத வருமானத்தில் இன்கம் டேக்ஸ் ஆனது பிடித்தம் செய்யப்பட்டுள்ளது. இந்த இன்கம் டேக்ஸ் ஆனது நீங்கள் ஏற்கனவே களஞ்சியம் ஆப்பில் ஓல்டு ரெஜிம் அல்லது நியூ ரெஜிம் இது ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று தேர்வு செஞ்சுருந்தீங்க அப்படின்னா அதன் அடிப்படையில் தான் இந்த இன்கம் டேக்ஸ் ஆனது உங்களுக்கு பிடித்தம் செய்யப்பட்டுள்ளது. சில பேர் களஞ்சியம் ஆப்பில் ஓல்டு ரெஜிம் அல்லது நியூ ரெஜிம் இதை நீங்கள் செலக்ட் பண்ணாமல் இருந்திருந்தீங்க அப்படின்னா அவர்களுக்கு இந்த மாதத்தில் நியூ ரெஜிம் அடிப்படையில் இன்கம் டேக்ஸு பிடித்தம் செய்யப்பட்டுள்ளது. ஒவ்வொரு மாதமும் பிடித்தம் செய்யப்பட்டுள்ள இன்கம் டேக்ஸ் அமௌண்ட்டை kalanjiam IFHRMS என்ற வெப்சைட்டில் எவ்வாறு பார்ப்பது என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். நண்பர்களே, உங்களுடைய மொபைலில் கூகுள் குரோமை டச் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸில் kalanjiam IFHRMS அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு சர்ச் கொடுங்க. இதில் ஃபஸ்ட்டு லிங்காக TNTA Kalanjiyam www.karuvulam.tn.gov.in அப்படின்னு இருக்கும். இந்த லிங்கை டச் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ இந்த பேஜ் உங்களுக்கு வந்துடும். இதில் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா லாகின் அப்படின்னு உங்களுக்கு இருக்கும். அது கீழே டிஃபால்ட்டாக எம்ப்ளாயி அப்படின்றத செலக்ட் ஆகிருக்கும். அது கீழே எம்ப்ளாயி ஐடி அப்படின்னு இருக்கும். உங்களுக்கான IFHRMS நம்பரை அந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. அது கீழே பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல உங்களுக்கான IFHRMSோட பாஸ்வேர்டை டைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த பாஸ்வேர்டு உங்களுக்கு தெரியல அப்படின்னா கீழே ஃபர்கட் அல்லது சேஞ்ச் பாஸ்வேர்டு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணி உங்களுக்கான IFHRMSக்குரிய பாஸ்வேர்டை நீங்கள் புதுசாக க்ரியேட் பண்ணிக்கோங்க. எம்ப்ளாயி ஐடி மற்றும் பாஸ்வேர்டு இது ரெண்டையும் டைப் பண்ணிவிட்டு சைன்இன் கொடுங்க. இதில் இ சர்வீஸ் HR and finance அதாவது FIN அப்படின்னு இருக்கும். அதை டச் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். இதில் எம்ப்ளாயி செல்ஃப் சர்வீஸ் அப்படின்னு இருக்கும். அதை டச் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். இதில் சைடில் இந்த ஏரோ மார்க் இருக்கும். அந்த ஏரோ மார்க்கை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா இதில் ரிப்போர்ட்ஸ் அப்படின்னு ஒரு ஐக்கான் வரும். அதை டச் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். இதில் கான்கரண்ட் ப்ரோக்ராம் நேம் அப்படின்றதுல நாலாவது option income tax projection report self service அப்படின்னு இருக்கும். அதில் ஆக்ஷன் பட்டன் க்ரீன் கலரில் இருக்கும். அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள்.
இதில் மந்த் அப்படின்னு இருக்கும். அந்த மந்த்தை டைப் பண்ணிக்கோங்க. இந்த மந்த்து APR, ஏப்ரலோட சுருக்கம், பக்கத்தில் ஒரு ஐஃபன் 2024 அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு இப்போ வெளியே ஒரு கிளிக் பண்ணுங்கள். கீழே பார்த்தீங்கன்னா to 2024 calendar month அப்படின்னு உங்களுக்கு வந்திருக்கும். இது மாதிரி வந்ததுக்கப்புறம் மேலே கண்டினியூ அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பேஜ் உங்களுக்கு வந்துடும். இப்போ இந்த பேஜில் லாஸ்ட்டாக சப்மிட் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இன்ஃபர்மேஷன் அப்படின்னு கொடுத்துட்டு your request for income tax projection report self service has been scheduled, the request ID is அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் ஓகே கொடுத்துக்கோங்க. மறுபடியும் இந்த ஃப்ரண்ட் பேஜுக்கு உங்களுக்கு வந்துடும். இது கீழே பார்த்தீங்கன்னா மானிட்டர் ரெக்வஸ்ட் ஸ்டேட்டஸ் அப்படின்னு உங்களுக்கு இருக்கும். அந்த ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் உங்களுக்கு இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா வியூ அவுட்புட் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ டவுன்லோட்ஸ் அப்படின்னு கேட்டுச்சுன்னா டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபைல் உங்களுக்கு டவுன்லோட் ஆயிடுச்சு. இதை நீங்கள் இங்கேயே ஓப்பன் பண்ணலாம். இல்லை அந்த ஸ்க்ரீனை மேலேருந்து இப்படி ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா இன்கம் டேக்ஸ் ப்ரொஜெக்ஷன் HTML அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஃபைல் டவுன்லோட் ஆகிருக்கும். அதை நீங்கள் இங்கேயே டச் பண்ணி ஓப்பன் பண்ணலாம். இல்லைன்னா உங்களோட ஃபோனில் ஃபைல் மேனேஜர் அல்லது ஃபைல்ஸு அதை ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் உங்களுக்கு டவுன்லோட்ஸ் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் இன்கம் டேக்ஸ் ப்ரொஜெக்ஷன் ரிப்போர்ட் அப்படின்னு உங்களுக்கு HTML file வந்து உங்களுக்கு டவுன்லோட் ஆகிருக்கும். அதை டச் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா employee number, post, period, employee name, office name, financial year இதெல்லாம் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் வெரிஃபை பண்ணிவிட்டு இதில் ஸ்க்ரோல் பண்ணிட்டு அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய சேலரிக்கு ஏற்றவாறு ஐடி கால்குலேஷன் வந்து இங்கே கொடுக்கப்பட்டிருக்கும். இதில் நீங்கள் நியூ ரெஜிம் அல்லது ஓல்டு ரெஜிம் நீங்கள் ஆல்ரெடி செலக்ட் பண்ணியிருப்பீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் இங்கே உங்களுக்கு ஐடி வந்து கால்குலேட் ஆகிருக்கும். அதை நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான் நண்பர்களே. இதுபோல் உங்களுக்கு இன்கம் டேக்ஸ் டீட்டெயில்ஸ் ஆனது ஒவ்வொரு மாதமும் களஞ்சியம் அப்படின்ற வெப்சைட்டில் உங்களுக்கு வெளியிடப்படும். அதை பார்த்து உங்களுடைய இன்கம் டேக்ஸை நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கலாம். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா Arivagam Paar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam Paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.